சார், என் பேர் கார்த்திகேயன். நான் இப்போ தான் எக்ஸ்போர்ட் கிளாஸில் சாரோட கிளாஸில் உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஜென்ரலாக அதை அவேர்னஸ் கொடுக்குற முன்னாடி ஒரு சின்ன ஒரு நான் இந்த ஒரு வேர்டு மாதிரி சொல்லிக்கிறேன். எப்பயுமே வந்துட்டு ஒரு நம்ம தேவைப்படுற ஒரு இது வந்து இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஹைடிங் இன் the plain சைட்டுன்னு. நமக்கு எதிர்க்கில் தான் இருக்கும், ஆனால் நமக்கு அது தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு இதுதான் இந்த இமெயில். அது வந்து எனக்கு ஒரு பெரிய அவேர்னஸ் கொடுத்தது. ஸோ ரொம்ப ஜென்ரல் என்னென்னா, இமெயில் தான் பிரிட்ஜிங். இங்கிட்டும் இங்கிட்டுக்கும் நமக்கு ஒரு பாலமாக இருக்க போகிறது பெரிய விஷயமா இருக்கிறது இமெயில் மட்டும்தான். ஸோ எல்லாரும் என்னென்னமோ சொல்லுவாங்க, இமெயில் அது என்ன பெரிய இதுவா, என்னென்னமோ ஆப் இருக்குது, இந்தா கிராமர்லி இருக்குது, அதை டவுன்லோட் போட்டு போடுங்க, அதுவே மிஸ்டேக் கண்டுபிடிச்சிரும். உங்களுக்கு டைப் பண்ண தெரியலையா, பிரச்சனை இல்லை, AI வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இமெயிலாம் இப்போ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் மற்ற எக்ஸ்போர்ட் கிளாஸ் நீங்கள் எவ்வளோ லட்சம் கொடுத்து போனாலும் இமெயில்ன்ற ஒரு டாபிக் எடுக்கவே மாட்டாங்க. ஸோ இது நாங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக எடுத்து பார்த்து நாங்கள் படித்து எவ்வளோ தூரம் நாங்கள் இது பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கரெக்டாக அதை 30th டே, அதாவது கிளாஸ் நடக்க 30th டே, அதில் டோட்டலாக இமெயில் மட்டுமே 15 டேஸ் போயிருக்கு. ஸோ டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 15 டேஸுமே இமெயில் அப்படி நாங்கள் என்ன பார்த்துருப்போன்றது நீங்கள் அவ்வளோ யோசிக்கிறதுல ஒரு இருக்கும். என்ன இதில் என்ன பெரிய விஷயமா, இமெயில் தானே, அதுக்கு எதுக்கு 15 நாள் உட்காந்தாங்க இவங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். பட் அதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. ரொம்ப சிம்பிள். சார் வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு கேள்வி கேட்டார், நம்ம ஃப்ரீ கிளாஸ்லேயே ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ஒரு யாரோ ஒருத்தர் கிளைண்ட்டை பார்த்தீங்க, நீங்கள் அவங்கள்ட்ட கேட்க போகிறீங்க, இந்த மாதிரி என் ப்ராடக்ட் இருக்குது வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. அன்னைக்கு ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் தூங்கலை. நான் அடுத்த நாள் காலையிலேயே எனக்கு ஆன்சர் கிடைக்கல. ஸோ நான் வந்து நிறையா ஸ்கூல் டைம்லேயும் சரி, இதுலேயும் சரி, இப்போ கூட ஐலட்ஸ்லலாம் நான் நல்ல ரேங்க் எடுத்தேன். ஐலட்ஸ்ன்றது ஒரு British standard of examination. So அதுலேயே நல்ல மார்க் எடுத்தேன்னா என்னாலே முடியலை. ஸோ அது எப்படின்னா, ஸோ அதோட கம்யூனிகேஷன் ஆஃப் வே வேறு. நம்ம வந்துட்டு ஜென்ரலாக பிஸ்னஸ் மீட்டிங் மாதிரி சும்மா ஒரு 4 பக்கத்துக்கு டைப் பண்ணி அடித்து அனுப்பி விட்டுறலாம் அப்படின்ற மாதிரிலாம் அது ஒரு விஷயமே இல்லை. இந்த இமெயிலில் வந்து இன்னொன்று என்ன நடக்குதுன்னா, நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். சரி ஓகே இந்த மாதிரி இருக்குது, அங்கங்கே ஆடு கொடுத்துட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம், நமக்கு வந்துடுவாங்க வந்துடுவான்னு இருக்கும்போது அந்த மாதிரி நேரத்தில் தான் நமக்கு ஸ்கேமர்ஸும் உள்ளே வருவாங்க. ஸோ அவங்க தான் நமக்கு நம்மளோட அடுத்த பிஸ்னஸ் க்ரோத்தையே தடுக்கிற முதல் அவங்க தான். ஸோ அவங்க எப்படி வருவாங்க, எந்த மாதிரி டைப் பண்ணுவாங்க, எப்படி மெசேஜ் இருக்கும், இப்போ வர்றவங்க வந்து உண்மையிலேயே நமக்கு கிளைண்ட்டு தான் வராங்களா இல்லை வேறு யாரும் ஏமாத்துறாங்களான்றது நமக்கு வந்து தெரியாது. சும்மா ஏன்னா எல்லாருமே மெசேஜ் தான். இப்போ வந்து நம்ம ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்க போகிறது இல்லை, கால் பண்ணி பேச போகிறது இல்லை, இமெயில் தான் நம்மளோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் கம்யூனிகேஷன் மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் அவங்க யார் என்னன்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு மெசேஜ் பண்ணுறது, இல்லை நம்ம பாட்டுக்கு எல்லா டீட்டெயிலும் தூக்கி கொடுத்துட்றது, யாருன்னே ஃபஸ்ட்டு செக் பண்ணுறதில்ல, பேக்ரவுண்ட் யாருமே செக் பண்ண மாட்டாங்க. எல்லா மெயிலும் இந்தாங்க வச்சுக்கோங்க, நான் இது, என் பேர் இது, என் கம்பெனி இது, என் ஊர் இது, அவங்க என்ன கேட்குறாங்கன்றலாம் முக்கியமே இல்லை. ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய தப்பெல்லாம் நிறையா பண்ணுவோம். ஸோ அது வந்து இது வந்து இப்போ வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் கற்றுக்கிறதுன்றது ஒன்று. பட் இன்னொன்று வந்து என்ன, ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள் சொன்னால் அது கேட்டுக்கிறதுன்றது ஒன்று. நம்ம வந்துட்டு சும்மா 1000 வாட்டி தப்பு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் எந்திரிச்சுவேன்றதெல்லாம் நடக்காது. ஏன்னா நம்ம 1000 வாட்டி தப்பு பண்ணுவோமா இல்லை லட்சம் வாட்டி தப்பு பண்ணுவோமான்னு தெரியாது. சில பேருக்கு நம்ம தப்பு பண்ணியிருக்கோன்றதே புரியாது.
ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம மெயினா பார்க்க வேண்டியது என்னன்னா, இமெயில்ன்றது வந்துட்டு ஒரு ஸ்டாண்டர்டு. அதாவது எப்படி சொல்லணும்னா, அது இல்லாம பிஸ்னஸே இல்லை. ஸோ அந்த ஒரு ரேஞ்சில் தான் இருக்கு. நான் வெப்சைட் வச்சிருக்கேன், எனக்கு கிளைண்ட் வருவாங்க, நான் அப்படி பண்ணியிருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன், எனக்கு இவ்வளோ ப்ராடக்ட் இருக்கு, எல்லாம் ஓகே. பட் அதை எப்படி நீங்கள் ஒரு மெயில் மூலியமாலும் போய் கம்யூனிகேட் பண்ணுவீங்க? நம்ம இப்போ லோக்கல் பிஸ்னஸ் மாதிரி நேரில் போய் நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன் சார், வந்து பார்க்குறேன் என்னோட ப்ராடக்ட் இது, நம்ம சேல்ஸ்மேன் மாதிரி போக முடியாது ஒவ்வொரு ஊருக்கும். எல்லாருக்கும் அவ்வளோ ஃபெசிலிட்டி இல்லை, அவ்வளோ பணக்காரங்களா இருந்தால் அவங்க எந்த கிளாஸ் அட்டன் பண்ண தேவையில்லை, நேராக போய் வித்துட்டு வந்துடலாம். ஸோ இமெயில்ன்றது ஒரு லேசாக எடுத்துக்க வேண்டிய விஷயமே இல்லை. இன்னொன்று முக்கியமானது என்னென்னா, இப்போ நான் இருந்த மாதிரி தான் பெரிய எனக்கு இங்கிலீஷ்லலாம் ரொம்ப தெரியும்ல, எனக்கு என்ன பிரச்சனைன்னு இருக்கிறதும் தப்பு. இன்னொன்று சில பேர் வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியலன்னா என்ன சார், வாங்க, அதான் இப்போல்லாம் டிரான்ஸ்லேட்டரே இருக்குது, நம்ம பேசுகிறதே மாற்றிட்டு இங்கிலீஷில் மாற்றிடுறாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இமெயில் தானே, நீங்கள் என்ன தோணுதோ தமிழில் மாற்றிட்டு அப்படி இங்கிலீஷில் டைப் பண்ணி அனுப்பிச்சிருங்க அப்படின்னா. ஆனால் அட்லீஸ்ட் அதை நம்ம இதை டிரான்ஸ்லேட் பண்ணது கரெக்டாக இல்லையா அது ஒரு ஜென்ரல் நாலேஜுக்கு தெரியணும்ல சார். அதெல்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க சும்மா. ஏன்னா இது வந்து இமெயில்ன்றது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு கடல் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம 15 நாள் அட்டன் பண்ணதே ஏதோ ஒரு ஒரு புரிதல் இருக்குது. ஆனால் வந்து நம்ம இதில் இன்னும் நிறையா கற்றுக்கணும் அப்படின்ற அளவுக்கு இருக்கு. ஏன்னா நம்ம கற்றுக்கிட்டதுல பாதி நாள் வந்து இமெயிலுக்காண்டி நம்ம செலவழிச்சிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு அது ரொம்ப முக்கியமானது. இன்னொரு குறிப்பானதுன்னா இந்த ஸ்கேமர்ஸ் தான். அவங்கள வந்துட்டு நம்ம தடுக்க முடியாது. ஏன்னா அவங்க ஸ்கேமர்ஸான்னு ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும். அவங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம ஸ்கேம் பண்ணுறாங்கன்றது புரியும். இப்போ இதுவுமே தெரியாமல் சும்மா ஒருத்தன் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு அங்கிட்டு இங்கிட்டு மேனுஃபேக்சரை தேடி ஓடுறது, இதெல்லாம் ஒரு ஜென்ரல்னா ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் யோசிக்க வேண்டியது நம்ம அவங்கள்ட்ட என்னன்னே பேசலை, நம்ம யாருன்னே தெரியாது, எதுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சா கூட போதும். அவங்க அதுலேருந்தே கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்க தெளிவாயிடுவாங்க. இன்னொன்று வந்து இன்னும் சில பேர் என்ன இப்போ வந்து அவங்க ப்ராடக்ட் அந்த ப்ராடக்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு என்கொயரி மாதிரி வரும். அவங்க அவங்க பண்ணுற ப்ராடக்ட் வேறையா இருக்கும், வந்து என்கொயரி ப்ராடக்ட் வேறையா இருக்கும். ஆனால் அந்த ப்ராடக்ட்டை பிடிச்சி ஓடுவாங்க. ஒருவேளை அவங்க ஸ்கேமா இல்லாமல் உண்மையிலேயே கேட்டுட்டு வந்தா கூட அந்த ப்ராடக்ட் நாலேஜ் நம்மள்ட்ட இல்லையே. ஸோ அப்படி நாலேஜ் இல்லாதப்போ அதை போய் தேடி பிடிச்சி ஓடி அனுப்பி, ஒருவேளை அவன் கடைசி நேரத்தில் பார்த்து நான் கேட்ட குவாலிட்டி இல்லைன்னு சொல்லி கேன்சல் பண்ணப்போ யாருக்கு நஷ்டம்? ஸோ இப்போ இந்த இது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கே போய் எல்லாத்தையும் அந்த கருன்னு சொல்கிற மாதிரி எங்கே போய் முடியுது அப்படின்னா இமெயில் கம்யூனிகேஷனில் மட்டும்தான் போய் முடியுது. ஸோ எல்லாம் சொல்கிற மாதிரி அந்த ஆணி வேரே அங்கே தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு வேர் இல்லாமல் நான் வந்து அவ்வளோ தூரம் மேலே கட்ட போகிறேன், கட்டடம் கட்ட போகிறேன், 10 மாடி 12 மாடி கட்ட போகிறேன்னா உங்களுக்கு பேஸ்மெண்ட் இல்லையே, மேலே கட்டி என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு நிற்கும், நாளைக்கு ஏதாவது சூறாவளி புயல் வந்துச்சுன்னா படுத்துருமே. ஸோ அதனால இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி ஏன்னா மோஸ்ட்டாக இமெயிலுக்கு யாருமே அவேர்னஸ் கொடுக்கறது இல்லை. ஏன்னா இமெயில்ன்றது ரொம்ப ஜென்ரலானது. நானும் வர்றதுக்கு முன்னாடி இமெயில் வந்து நான் ஒரு 3 நாள் 4 நாள் தான் கிளாஸ் நடக்கும் நானும் நினச்சி தான் வந்தேன். பட் உள்ளே போகும்போது சார் வந்து அடுத்த நாள் இமெயில் தான், அடுத்த நாள் இமெயில் தான்ற போது புது புது டாபிக்ஸ், அதில் புது புது விஷயங்கள் எப்படிலாம் ஏமாத்துறாங்க, என்னென்னலாம் பண்ணலாம், அது ஒரு பெரிய விஷயம். ஆனா வந்துட்டு எல்லாம் ரொம்ப லேசா நினைச்சிட்டு இருக்கோம். இமெயில் சில பேர் வந்து அதை டாப்பிக்காக பேசுறதில்ல, மற்ற கிளாஸ்லலாம் சரி, இல்லை நீங்களே ஓனா எக்ஸ்போர்ட் ட்ரை பண்ணாலும் சரி. ஏன்னா நம்ம மைண்டுக்கே ஜென்ரல் பப்ளிக் மைண்டுக்கே இமெயில்ன்றது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாது. பட் ஒரு இமெயில்ன்றது வந்துட்டு நான் சொன்ன மாதிரி அது ஒரு வேர், அது இல்லாமல் மரம் வளராது. ஸோ அப்படியே வளர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணி நின்னாலுமே அடுத்த புயலில் அது சாஞ்சிரும். நீங்கள் பிஸ்னஸில் நிலைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த இமெயில்ன்ற அவேர்னஸ் இருக்கணும். இமெயில் எப்படிலாம் பண்ணணும், அது என்னென்ன இருக்குது, அதில் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இதெல்லாம் தெரியாமல் வர்றது ரொம்ப பெரிய ரிஸ்க்கு. சும்மா என்கிட்ட பணம் இருக்குது நான் பணம் போட்டுறேன்னா அதெல்லாம் நடக்காது. ஏன்னா because நீ அது பணம் போட்டாலும் அந்த இடத்துல இருக்க வேண்டியது நீங்கள் தான். நீங்கள் தான் அதுக்கான ஒர்க்கை போடணும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் ஐ மீன் இல்லாமல் இமெயில் வந்து யாரும் பெருசாக பேசுகிறதும் இல்லை. ஸோ ஒவ்வொரு சின்ன விஷயமும் இருக்குது எக்ஸ்போர்ட்டில். அவ்வளோ சீக்கிரம் யாரும் பண்ணிட முடியாது. ஒரு வாரம் 5 நாள்ன்ற கணக்கெல்லாம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து உங்களோட உழைப்பு கொடுத்தா மட்டும்தான் முடியும். ஒரு ஒரு சின்ன விஷயத்துலையும் எக்ஸ்போர்ட் இருக்குது. அது சார் சொல்லும் போதெல்லாம் நான் ரொம்ப நோட் பண்ணுவேன். இந்த விஷயத்தில் கூட எக்ஸ்போர்ட்டுக்கு சம்மந்தமாக இருக்கான்ற அளவுக்குலாம் நிறையா இருக்குது. சும்மா ஒரு டாபிக், ஜென்ரல் டாப்பிக்காக பையரு, நீங்கள் வந்துட்டு இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இது ப்ராடக்ட்டு, இந்த டாக்குமெண்ட்ஸ், இந்தாங்க கப்பல் ஏற்றி விட்ருங்க, அந்த மாதிரிலாம் சிம்பிளாக ஒரே வார்த்தையில் முடிக்கிற விஷயம் இல்லை இது. நிறைய பேர் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னா அவ்வளோ தூரம் பண்ணி சக்ஸஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க பேசுவாங்க. சில பேர் இந்த மாதிரி சும்மா ஒரு கிளாஸ் வைக்கிறேன் 5 நாள் பேசலாம், தயவு செஞ்சு போகாதீங்க. அப்படியே போனாலும் அவங்கள்ட்ட கேள்வி கேளுங்க. என்ன இப்படி பண்ண, இப்படி எப்படி நடக்கும், இப்படி எப்படி நடக்கும்னு சொல்லி கேட்டிங்கனாலே அது அவங்க திணற ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட பதில் இருக்காது. அப்படி எல்லாமே அவங்க 5 நாள்ல சொல்லி முடிச்சிட்டாங்கன்னா அவங்களே பண்ணிடலாமே, எதுக்கு உங்களுக்கு சொல்லி தரணும்? எப்படி பார்த்தாலும் நீங்களும் ஒரு காம்படிட்டர் தானே அவங்களுக்கு. 5 நாள்ல ஒருத்தனை உருவாக்க முடியும்னா அப்போ அவங்க எதுக்கு பண்ணணும் அதை? ஸோ அந்த மாதிரி இருங்க, கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க. இமெயில் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்க பாருங்க. இமெயில்னா என்ன, எப்படிலாம் இருக்குன்றதை பற்றி நம்ம ஜென்ரல் இமெயில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு கூட சில பேருக்கு தெரியாது. அது ஜென்ரலாக யூடியூப்ல போட்டாலே வரும். ஆனால் அதில் பற்றிலாம் யாரும் கவலைப்படுறது இல்லை. சும்மா இமெயில்லாம் ஒரு மேட்டரான்ற மாதிரி இருப்பாங்க. இனிமேல் அப்படி இருக்காதீங்க. தயவு செஞ்சு இமெயில்ன்றது ஒரு லேசான விஷயம் இல்லை. நான் ரொம்ப உணர்ந்து சொல்கிறது இது. நீங்களும் சீக்கிரம் இது பண்ணிவிட்டு அந்த மாதிரி எங்கேயும் ஏமாறாமல் எதா இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. நன்றி.